Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி நம்ம வந்து பச்சை புளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு அடுப்பு எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பச்சை புளி ரசம். நம்ம ஹெவியாக வந்து சிக்கன் மட்டன் சாப்பிடும்போது இந்த மாதிரி லாஸ்ட்டில் பச்சை புளி ரசம் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்றுக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பச்சை புளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகமும் முக்கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கோம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பச்சை புளி ரசத்துக்கு இந்த சின்ன வெங்காயம் தான் ரொம்ப முக்கியமானது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து இந்த புளியை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி நல்லா கரைச்சாச்சு. அதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியை புளியை நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையால் நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இதை எடுத்து எட்ட வச்சிடலாம். இப்போ ஒரு இடிக்கல் எடுத்துக்குங்க. இடிக்கல் எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு வந்து ஜீரகத்தை ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பொடியாக ந நுணுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகத்தை போட்டு நல்லா நு நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஜீரகத்தை நல்லா நுணுக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் வந்து நம்ம மிளகு எடுத்து வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிப்போம். இதை சேர்த்து இப்போ இதையும் நல்லா நுணுக்கிக்கலாம். இப்போ மிளகு சேர்த்து நல்லா நுணுக்கியாச்சு. இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு எடுத்துருக்கோம். இதை ஃபஸ்ட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டையும் பச்சை மிளகாயும் நல்லா நுணுக்கி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணி நல்லா நச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே நச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி தக்காளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அதில் வந்து இதை நசுக்குனது எல்லாத்தையும் நச்சு வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அம்மி இருந்ததுன்னா அம்மியில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை அம்மி இல்லை இடிக்கல் இல்லைங்கும்போது நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஒரு பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்குங்க. அவ்வளோதான், நம்ம பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.